நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை தொடங்கின ஆண்டவர் இந்த ஜனவரி மாதம் முழுவதும் உன்னோடும் என்னோடும் கூட இருந்து நடத்தினார். வருகிற ஆண்டு கூட அவர் நம்மை, வருகிற மாதம் கூட நம்மை நடத்துவார். ஏன் என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவர் வல்லவர், அவர் நல்லவர், அன்பானவர். எந்தன் இயேசு வல்லவர், என்றும் நடத்துவார். எந்தன் இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். ஆ பேரின்பம் அவரின் தஞ்சமே. ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே. ஆ பேரின்பம் அவரின் தஞ்சமே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே. அற்புதமாம் அவரன்பு அன்பினோர் காக்கும் தூய அன்பு. அற்புதமாம் அவரன்பு அன்பினோர் காக்கும் தூய அன்பு. இப்பூவினில் இவரைப் போல் அன்பர் எவருண்டு? இப்பூவினில் இவரைப் போல் அன்பர் எவருண்டு? மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் பற்றிடுவே. மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் பற்றிடுவே. எந்த இயேசு வல்லவர் என்றும் நடத்துவார். சர்வ வல்ல தேவனிவர், சாந்தமும் தாழ்மை உள்ளவரா. சர்வ வல்ல தேவனிவர், சாந்தமும் தாழ்மை உள்ளவராம். எந்நாளுமே எந்தனையே தாங்கிடும் வல்லவரா. எந்நாளுமே எந்தனையே தாங்கிடும் வல்லவரா. நம்பிடுவே என்றென்றுமாய் எந்த இயேசுவை. நம்பிடுவே என்றென்றுமாய் எந்த இயேசுவை. இயேசு வல்லவர் என்றும் நடத்துவார். ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே. ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே. எந்த இயேசு நல்லவர் என்றும் நடத்துவார்.
ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்கள் மத்தியிலே ஆவியாக பிரசன்னமாயிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுது கூட இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலே நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய நாமத்தில் கூடி உம்மை பாடி உம்மை ஆராதிக்கவும், நீர் எங்களுக்கு தரும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளவும் நீர் இந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே நீர் பேசும் அப்பா, நாங்கள் கேட்கிறோம். நீர் பேசுகிற சத்தத்தை நாங்கள் கேட்க எங்கள் செவிகளை திறக்க முடியாது ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும், மோட்சமாக்கி தாரும். இயேசுவின் இனிய நாமத்திலே கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனமாகும். இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி கொடுப்பதுனா இந்த மாதத்துக்குரியதல்ல, இது இந்த மாதத்துக்குரியதல்ல, வாழ்நாள் முழுவதும் இது நமக்கு உரியதாகும். கர்த்தர் சொல்கிறார். அதை நான் முழு முழுவதுமாக வாசிக்காமல் அதை இடையே விட்டு அதை வாசிக்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன். கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வாக்குத்தத்த வசனம் எவ்வளவு அருமையான ஒரு வாக்குத்தத்த வசனம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறாராம். அது மட்டும் இல்லை, எப்படி ஆசீர்வதிக்க போகிறார்? பெருக பண்ணுகிறார், பெருக பண்ணுவதாக வாக்கு கொடுக்கிறார். இதற்கு கர்த்தர் ஆபிரகாம் ஆபிரகாமை ஆசீர்வதித்த ஒரு வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் நமக்கும் சொந்தம். எப்படி சொந்தமாகும்? அது கிறிஸ்துவுக்குள் நமக்கு சொந்தமாகிறது. ஆபிரகாம் இந்த இடத்துல கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்ததுக்கு இரண்டு காரணங்கள் சொல்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினாறிலே இந்த காரியத்தை செய்தபடியால் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் ஏன் ஆசீர்வதிக்கிறாராம்? யா ஏன் உன்னை பெருகப்படுவதாக வாக்கு கொடுக்கிறாராம்? இந்த காரியத்தை செய்தபடியால். எந்த காரியம்?
நீங்கள் பைபிளை ஒழுங்கா நீங்க படிச்சிருந்தீங்கன்னா இங்க சொல்லும் போதே அது எதை குறிக்கிறது என்பது நமக்கு நல்லா தெரியும். அங்கே ஆபிரகாம் அங்கே நீண்ட வருஷங்களாக, அநேக வருஷங்களாக பிள்ளை இல்லாமல் போய் நூறு வயதிலே பிள்ளை பெற்றான். நூறு சரீரம் செத்து விட்டது என்று வேதம் கூறுகிறது. ஆபிரகாமுடைய சரீரம் செத்து விட்டது, சாராளுடைய கர்ப்பம் அங்கே மூடிவிட்டது. ஆனாலும் கூட தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனாலே எல்லாம் கூடும். அந்த நிலைமையில தேவன் கொடுத்த அந்த பிள்ளை ஈசாக்கு, வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், ஆபிரகாம் இந்த பிள்ளையை கர்த்தருக்கென்று பலி கொடுக்க எடுத்து செல்லும் பொழுது ஈசாக்குக்கு பதிமூன்று வயது இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவு பெரிய தியாகம். ஆண்டவர் இவ்வளோ வருஷம் கழித்து கொடுத்த அந்த மகனை, ஒரே மகனை பலி கொடுக்க சொல்லிட்டார். எப்படி இருக்கும் யோசிப்பார். ஆபிரகாமுக்கு எப்படி இருந்திருக்கும்? நமக்கு அப்படி கர்த்தர் சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்? இதை நாம் யோசிக்க வேண்டும். ரெண்டு காரியங்கள் இந்த இடத்துல ஆபிரகாம் செய்திருக்கிறார். ஒன்று தியாகம், இன்னொன்று கீழ்ப்படிதல். அதனால இந்த தியாகம் என்றால் சாதாரண தியாகம் அல்ல, அது ஒரு பெரிய தியாகம். எல்லாரும் செய்ய முடியாது. உலகத்துல யாருமே செய்தது கிடையாது. நம்மாலும் இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செய்ய முடியாது. அப்பேற்பட்ட பெரிய தியாகத்தை ஆபிரகாம் செய்திருக்கிறான். இரண்டாவது கீழ்ப்படிதல். கர்த்தர் சொன்னார், அப்படின்னு செய்தான், கீழ்ப்படி. அதுல கேள்வி கேட்கவில்லை, ஏன், எப்படி முடியும், அப்படி என்னுடைய கதி என்ன, எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் அப்படியே கீழ்ப்படிந்து விட்டான். முற்றிலுமாக கீழ்ப்படிந்து விட்டான், முழுவதுமாக கீழ்ப்படிந்து விட்டான்.
கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆபிரகாம் செய்தது போல ஒரு பெரிய தியாகத்தை செய்ய முடியாவிட்டாலும் நம்மாலே என்னென்ன தியாகங்களை செய்ய முடியுமோ கர்த்தருக்காக, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து எவ்வளவு தியாகத்தை நம்மால் செய்ய முடியுமோ. தியாகம் செய்யாமல் எதுவுமே முடியாது. எது எந்த ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்காது. உழைக்காமல் சம்பாதிக்க முடியாது. நான் உழைக்கவே மாட்டேன், கம்முன்னு உட்கார்ந்து கொண்டிருப்பேன், பணம் வந்து கொட்ட வேண்டும் என்றால் வராது. உழைத்தால் தான், உழைத்து தியாகம் பண்ண வேண்டும். அதனால இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செய்து அந்த ஒரே மகனை அங்கு கொடுத்தார். அவ்வளவு பெரிய அன்பு, எவ்வளவு பெரிய அன்பு! இதுல தியாகத்திலும் கீழ்ப்படிதலிலும் வெளிப்படுவது அன்பு. அவ்வளவு பெரிய அன்பை இது இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாய் இருக்கிறது. பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அங்கே நமக்காக நம்மேல் அன்பு வைத்தபடியினாலே அவர் கொடுத்தார். ஒரே குமாரனை தந்தார். அது வாசிங்கள். யோவான் சுவிசேஷம், யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிங்கள். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவ்வளவு அன்பு கூர்ந்தார், அதுக்கு அளவே கிடையாது. தேவன் நம்மேல் வைத்த அந்த அன்பு நம்மை காப்பாற்றும்படியாக, நாம் கெட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக, நாம் நரகத்தில் போய்விடக் கூடாது, நாம் செய்த செய்த பாவங்களுக்காக அந்த நரக தண்டனை நமக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக நம்மேல் அன்பு வைத்த தேவன் எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்து கீழ்ப்படிந்து மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் ஆண்டவர் கீழ்ப்படிந்து இந்த அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆபிரகாம் அதைத்தான் செய்தார். ஆபிரகாம் அங்கே அவ்வளவு முதிர்ந்த வயதிலே குழந்தை கொடுத்த அந்த பதிமூன்று வயதுள்ள அந்த பையனை ஈசாக்கை ஆண்டவர் சொல்லிட்டார். திடீர்னு சொல்ற, உன் மகனை எனக்கு பலி கொடுத்து விடு, மோரியா மலைக்கு கொண்டு போய் பலி கொடுத்து விடு என்று சொன்னார்.
நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? உடனே போயிடுமா? உடனே போக மாட்டோம். நாம் மனைவிடத்தை கன்சல்ட் பண்ணுவோம். அவங்க எதிர்த்து நிற்பாங்க, அவங்க தடை செய்வாங்க. சரி ஓகேன்னு சொல்லுவாங்க, ஓகேன்னு சொல்ல மாட்டாங்க. யாருமே ஓகே பரவாயில்ல சரி என்று யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனால யாரிடத்திலுமே ஆலோசனை கேட்கவில்லை. அங்கே கர்த்தர் ஆண்டவர் சொன்னார், உடனே புறப்பட்டு விட்டான். மனைவிக்கு தெரியாது, மனைவிடத்தில் சொல்லவில்லை. மனைவிக்கு தெரியுமோ தெரியாதோ வேதத்தில் அது சொல்லப்படவில்லை. போயிட்டான். மகனை கூட்டிட்டு அவன் மேலேயே பலி, மகனை பலியாக கொடுப்பதற்கு அவன் மேலே விறகெல்லாம் வச்சு அவனே விறகு தூக்க சொல்லிட்டு அவனை பலி கொடுக்க அவனே விறகு சுமந்துட்டு போறான். அப்படி போய்விட்டான் போய்விட்டான் யோசிக்கவில்லை. அங்கே அப்படியே கத்தி எடுத்து பலி கொடுக்க போகிறான், குத்த போகிறான். ஆண்டவர் ஆபிரகாமே, உன் மகன் மேல் உன் கையை போடாதே என்று சொன்னார். எவ்வளவு பெரிய தியாகத்தை ஆபிரகாம் செய்து விட்டார். ஆகையினாலே இந்த காரியத்தை நீ செய்தபடியினால் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில சில தியாகங்களை செய்ய, தியாகமே செய்யக்கூடாது, சொகுசாவே வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் அது முடியாத காரியம். ஆசீர்வாதத்தை பெற முடியாது. நாம் பெற்று அனுபவிக்க வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற முடியாது. அதனால தியாகம், கீழ்ப்படிதல், அதன் அடிப்படையிலே வந்த அன்பு, பிறந்த அன்பு, வெளிப்பட்ட அன்பு, இதனால்தான் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதம் தருகிறார். நம்ம அவ்வளவு ஆபிரகாம் செய்த அளவுக்கு அவ்வளவு பெரிய தியாகத்தை நம்மால் செய்ய முடியாது, யாருமே செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கிறிஸ்துவுக்குள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் செய்த பெரிய தியாகம், இயேசு சிலுவையிலே தொங்கி நமக்காக தன் ஜீவனை தந்த அவர் பட்ட வேதனை பாடுகள் உலகத்தில் யாருமே பட முடியாது. அவ்வளவு பெரிய தியாகத்தை நமக்காக செய்திருக்கிறார்.
தியாகம், கீழ்ப்படிதல், அது நம் அடிப்படையில் பிறந்த அன்பு. அதனால முழு கீழ்ப்படிதல் பெரிய அன்பு மட்டும், பெரிய தியாகம் மட்டுமல்ல, முழு கீழ்ப்படிதல். நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களிலே முழு கீழ்ப்படிதல் கிடையாது. கொஞ்சம் கீழ்ப்படிகிறோம், ஆனால் முழு கீழ்ப்படிதல் கிடையாது. ஆனால் ஆண்டவர் முழு கீழ்ப்படிதல், எல்லா வகையிலும் ஒரு குறைவு இல்லாமல் முழு கீழ்ப்படிதல். முழு கீழ்ப்படிதல் தான் கீழ்ப்படிதல். அரைகுறை கீழ்ப்படிதல் அது கீழ்ப்படியாமை. கிணறை தாண்டுறேன்னு சொல்லிவிட்டு கிணறு முழுவதும் தாண்டினால்தான் கிணறை தாண்டினதாகும். பாதி கிணறு தாண்டினால் உள்ளதான் போகும், முக்கால் கிணறு தாண்டினால் உள்ளதான் போகும். முற்றிலும் தாண்டணும். ஆனால் கீழ்ப்படிதல் முற்றிலும் நம்முடைய வாழ்க்கையில அரைகுறையாக கீழ்ப்படித்தால் அது கீழ்ப்படிதலே கிடையாது, அது கீழ்ப்படியாமை. இப்போ ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும் என்றால் அங்கே தியாகம் வேண்டும், கீழ்ப்படிதல் வேண்டும். அது மட்டும் தேவன் நமக்கு செய்தது அளவில்லாத அன்பு. அங்கே அந்த இயேசுவின் அன்புக்கு ஒரு அளவே கிடையாது. இயேசுவின் அன்புக்கு அகலம் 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 சொல்ல முடியாது, எவ்வளவு அகலம் என்று சொல்ல முடியாது, எவ்வளவு நீளம் என்று சொல்ல முடியாது, எவ்வளவு உயரம் என்று சொல்ல முடியாது, எவ்வளவு ஆழம் என்று சொல்ல முடியாது. இயேசுவின் அன்புக்கு அன்பு அளவிட முடியாதது. ஆகையாலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன். கர்த்தர் ஆபிரகாமுக்குள் நம்மை ஆசீர்வதிப்பதாக வாக்கு கொடுக்கிறார். நம்ம அவ்வளவு பெரிய தியாகத்தை செய்யலையே, நாம் அவ்வளவு பெரிய அப்படி அந்த அளவுக்கு கீழ்ப்படியவில்லையே, நான் அந்த அளவுக்கு அன்பு கூறவில்லையே என்றெல்லாம் நாம் ஒருவேளை நினைக்கலாம். ஆனால் உண்மைதான், நாம் பெரிய தியாகத்தை ஒன்றும் செய்துவிடவில்லை, முழுவதுமாக கீழ்ப்படியவில்லை. நாம் குறைவுள்ளவர்கள், தவறுடையவர்கள், அந்த அளவுக்கு அன்பில்லாதவர்கள். ஆனாலும் கர்த்தர் கொடுத்த வாக்கு என்ன?
அங்கே ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினெட்டிலே என்ன வாசிக்கிறோம்? வாசியுங்கள்.
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
கீழ்ப்படிந்தபடியினால் ஆபிரகாம் செய்து முடித்து விட்டான். நான் செய்ய வேண்டியதெல்லாம் ஆபிரகாம் செய்து விட்டான். அவனுக்கு ஆபிரகாமுக்குள் உன் சந்ததியெல்லாம் உன் பூமியில சகல ஜனங்களும் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் சொல்வது அது நமக்கும் சொந்தமாகிவிட்டது. இயேசு கிறிஸ்து செய்த தியாகம், இயேசு கிறிஸ்து செய்த கீழ்ப்படிதல், இயேசுவின் அன்பு, அதுல அதற்குள் கிறிஸ்துவுக்குள் அதனால கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் நமக்கும் சொந்தமாகி விடுகிறது. அதனால இந்த இயேசு தியாகத்தை நினைப்போம், மறந்து போகக்கூடாது. நினைத்தாலே போதும், அவருக்கு கீழ்ப்படிவோம், தேவனத்தை அன்பு கூறுவோம். அப்பொழுது தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன். இந்த ஆசீர்வாதம் நமக்கும் சொந்தம், நமக்கும் தருவதாக ஆண்டவர் ஆபிரகாமுக்குள் இதை நாம் தருவதாக வாக்கு கொடுத்து விட்டார். கிறிஸ்துவுக்குள் நமக்கு தருவதாக ஆண்டவர் வாக்கு கொடுத்து விட்டார். இதை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். ஆண்டவரே, எனக்கு தாரும் இந்த ஆசீர்வாதத்தை, என்னை ஆசீர்வதியும், என்னை பெருக பண்ணும் என்று கர்த்தரிடத்தை ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பு இயேசுவின் அன்பு அது அளவிட முடியாதது. நம்பு அதை நீ நம்பு, இந்த இகமதில் கிடைக்காதது. அன்பு இயேசுவின் அன்பு அது அளவிட முடியாதது, என்றென்றும் மாறாதது என் இயேசுவின் தூய அன்பு. என்றென்றும் மாறாதது என் இயேசுவின் தூய அன்பு. என் வாழ்வில் தீராதது என் இயேசுவின் ஜீவ அன்பு. என் வாழ்வில் தீராதது என் இயேசுவின் ஜீவ அன்பு. அன்பு இயேசுவின் அன்பு அது அளவிட முடியாதது.
நம்பு, அதை நீ நம்பு, இந்த இகமதில் கிடைக்காதது. அன்பு, இயேசுவின் அன்பு, அது அளவிட முடியாதது. ஜெபம் பண்ணுவோம், ஜெபத்துக்கு செல்வோம். ஜெப குறிப்பை பெற்று தொடர்ந்து ஜெபத்திலே தரித்திருப்போம். குமார் பாஸ்டர் நம்மை இந்த ஜெபத்திலே நடத்துவார்.